வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு நேற்றைய தினம் 3 போட்டிகள் இடம்பெற்றன. 3 ஒருநாள் போட்டிகள் இடம்பெற்றன. அதிலே ஏற்கனவே நான் இலங்கை அணி தொடர்பாக காணொலியை தந்துவிட்டேன். மற்ற 2 போட்டிகள் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான போட்டி, அதே போன்று பாகிஸ்தான் வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான அந்த 2 போட்டிகள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியை தர இருக்கின்றேன். அதே போன்று பாகிஸ்தான் அணி சரித்திரபூர்வமான சாதனை செய்திருக்கின்றார்கள், மிகப்பெரிய ஒரு சாதனை. அது மாத்திரமல்லாமல் இந்த வருடம் இவ்வளவு பெரிய இலக்கத்தை துரத்தி வென்றிருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அதே போல பாகிஸ்தானில் யார் யார் பிரகாசித்தது, அது மாத்திரமல்லாமல் நேற்றைய தினம் இடம்பெற்ற 3 சர்வதேச ஒருநாள் போட்டிகளிலும் 4 சதங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் Subscribe பண்ணலையா, கண்டிப்பா Subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகும். குறிப்பாக நாங்கள் முதலிலே, அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற பாகிஸ்தான் வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. உண்மையிலே பாகிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்கா இந்த அளவுக்கு ஓட்ட எண்ணிக்கை பெறும் என்பதாக எதிர்பார்க்கவில்லை. 352 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணி. அதாவது பாகிஸ்தானில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முக்கோண தொடர், இந்த முக்கோண தொடரிலே அதாவது ஏற்கனவே 2-3 போட்டிகள் முடிவடைந்து விட்டன. இறுதி போட்டியாக இடம்பெற இருக்கின்ற போட்டி இந்த போட்டியில், அதாவது சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றதன் மூலமாக இறுதிப் போட்டியிலே நியூசிலாந்து பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றார்கள். இந்த போட்டி 2 நாட்களில் இடம்பெற இருக்கின்றது. இதற்கு 2 போட்டிகளிலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி தோல்வியடைந்து மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார்கள். முதலாவது இடத்திலே நியூசிலாந்து, இரண்டாவது இடத்திலே பாகிஸ்தான் இருக்கின்றார்கள். இவர்கள் இருவருக்கும் தான் இறுதிப் போட்டி. இந்த நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சவுத் ஆப்பிரிக்கா அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 352 ஓட்டங்கள், 5 விக்கெட்டினை மாத்திரமே இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார் அணியினுடைய தலைவர் பவுமா. 82 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 96 பந்துகளுக்கு 13 4 ஓட்டம், எந்த விதமான 6 ஓட்டமும் இல்லை. ஸ்ட்ரைக் ரேட் 85.4 இருந்தது. அதே போன்று ஜோர்ஸ் 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 18 பந்துகளுக்கு. அதே போன்று முதலாவது போட்டியிலே 150 ஓட்டங்களை பெற்ற மெத்யூ இரண்டாவது போட்டியிலே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். 83 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தொடர்ச்சியாக தன்னுடைய அறிமுக போட்டியில் அரைச்சதம், அதே போன்று அடுத்த போட்டியிலும் அரைச்சதத்தை கடந்திருக்கின்றார். அறிமுக போட்டியிலே அவர் 150 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதாவது இரண்டாவது போட்டியில் 83 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். 84 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 98.8 இருந்தது. அதே போன்று கிளாசன் 87 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 56 பந்துகளுக்கு 11 4 ஓட்டம், 3 6 ஓட்டம் அடங்கலாக வழமை போன்று அதிரடியாகத்தான் துடுப்படுத்தாடியிருந்தார். ஸ்ட்ரைக் ரேட் 155.4 இருந்தது. அதே போன்று மோல்டார் 2 ஓட்டங்கள், கிளை 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 32 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம், 1 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 137 இருந்தது. அதே போன்று கோர்பின் 15 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக சவுத் ஆப்பிரிக்கா அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 352 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷாஹின் ஷா அஃப்ரிடி 10 ஓவர்கள் பந்து வீசி 66 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். எல்லோருக்கும் சரமாரியாக அடி விழுந்தது. எல்லோருக்கும் 60க்கும் மேற்பட்ட ஓட்டங்கள் தான் கொடுத்திருந்தார்கள். நசீம் ஷா 10 ஓவர் பந்து வீசி 68 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட். அதே போன்று அப்ரார் அகமது 10 ஓவர் பந்து வீசி 63 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. முகமது ஹுஸ்னைன் 8 ஓவர் பந்து வீசி 72 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். சல்மான் அகா 5 ஓவர் பந்து வீசி 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 355 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டுகளை இழந்து அவர்களுடைய வெற்றி இலக்கை பெற்றுக் கொண்டார்கள். 49வது ஓவரிலே தான் அவர்கள் வெற்றியடைந்து கொண்டார்கள் 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே. பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு கட்டத்திலே 91 ஓட்டத்திற்கு பாகிஸ்தான் அணி 3 விக்கெட்டினை இழந்திருந்தார்கள். இந்த போட்டியை வெற்றி பெறும் பொழுது பாகிஸ்தான் அணி 4 விக்கெட், 1 விக்கெட் மாத்திரமே இழந்திருந்தார்கள். மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். ஃபகர் ஜமான் 41 ஓட்டம் 28 பந்துகளுக்கு அதிரடியாக துடுப்படுத்தாடியிருந்தார். 6 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 146.4 இருந்தது. அதே போன்று பாபர் அசாம் 23 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 19 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சவுத் ஷக்கீல் 15 ஓட்டங்கள் 16 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. அதுக்கு பிறகுதான் மிகச்சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள் முகமது ரிஸ்வான், சல்மான் அலி அகா. மிகச்சிறப்பான முறையில் இருவரும் துடுப்படுத்தாடியிருந்தார். ஆட்டமிழக்காமல் முகமது ரிஸ்வான் 122 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 128 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 95.3 இருந்தது. அதே போன்று சல்மான் அகா தன்னுடைய முதலாவது கன்னிச்சதத்தை, ஒரு நாள் போட்டியினுடைய தன்னுடைய முதலாவது கன்னிச்சதத்தினை கடந்திருக்கின்றார். 134 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 103 பந்துகளுக்கு 16 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. இறுதியாக தையூப் தாஹிர் 4 ஓட்டத்தோடு இந்த போட்டியினை வெற்றியடைந்து கொண்டார்கள். பாகிஸ்தான் அணி 355 ஓட்டங்களை பெற்று இந்த வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வருடம் 352 ஓட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கு ஒரு நாள் போட்டியில். அதனை கடந்து அதனை தாண்டி இந்த போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் அணி 355 ஓட்டங்கள் பெற்று 4 விக்கெட்டினை மாத்திரமே இழந்து பாகிஸ்தான் அணியினுடைய அந்த வரலாற்றை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியாக இருக்கின்றது. துரத்தி வரலாற்று ஒரு வெற்றியாக இந்த வெற்றி பதியப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் அணி 327 ஓட்டங்களை பங்களாதேஷ் அணிக்கு எதிராக பங்களாதேஷ் அணிக்காக விரட்டி வென்றிருக்கின்றார்கள் 2013ஆம் ஆண்டு. அதே போன்று 2023ஆம் ஆண்டு 337 ஓட்டம் நியூசிலாந்து அணிக்கு எதிராக 345 ஓட்டங்களை திரட்டி வென்றிருக்கின்றார்கள். இலங்கை அணிக்கு எதிராக 2023 அதே போன்று 349 ஓட்டங்களை துரத்தி வென்றிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக லாகூர் மைதானத்திலே தான் 2022ஆம் ஆண்டு. அதற்கு அடுத்தபடியாக 353 ஓட்டங்களை துரத்தி வென்றிருக்கின்றார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக 2025ஆம் ஆண்டு கராச்சி சர்வதேச மைதானத்திலே. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றொரு போட்டியாக இடம்பெற்ற போட்டி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான போட்டி. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக ஒரு நாள் தொடரினை வென்றிருக்கின்றார்கள் இந்திய அணி. அதே போன்று T20 தொடரினையும் வென்றிருக்கின்றார்கள் இந்திய அணி. ஒரு நாள் தொடரை 3-0 என்ற கணக்கிலே வென்று வரலாற்று சரித்திரபூர்வமான சாதனை செய்திருக்கின்றார்கள்.
குறிப்பாக இந்திய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 356 ஓட்டங்கள், சகல விக்கெட்டுகளும் இழந்திருக்கின்றார்கள். ரோஹித் சர்மா ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். சுப்மன் கில் 112 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 102 பந்துகளுக்கு 14 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 109.8 இருந்தது. மீண்டும் சுப்மன் கில் ஃபோமுக்கு வந்திருக்கின்றார். யாரெல்லாம் இந்திய அணியில் ஃபோமுக்கு வரவில்லையே எல்லோரும் ஃபோமுக்கு வந்திருக்கின்றார்கள். விராட் கோலி அரைச்சதத்தை நீண்ட இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய 82வது அரைச்சதத்தை கடந்திருந்தார். 52 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 55 பந்துகளுக்கு 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஸ்ரேயஸ் ஐயர் 78 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 64 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று KL ராகுல் 40 ஓட்டங்கள் 29 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. குறிப்பாக எல்லோருமே இந்திய அணியை பொறுத்தவரையிலே எல்லோரும் ஃபோமுக்கு வந்திருக்கின்றார்கள். ஹார்திக் பாண்டியா 17, அக்சர் பட்டேல் 13, வசிந்த சுந்தர் 14, ஹர்ஷித் ராணா 13, அர்ஷதீப் சிங் 2 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக இந்திய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 356 ஓட்டங்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி 214 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். 34.2 பந்து வீச்சு பிரதியில் இந்த போட்டியிலே இங்கிலாந்து அணி 142 ஓட்டங்களால் தோல்வினை தழுவிக் கொண்டார்கள். இந்திய அணி 142 ஓட்டங்களால் அபாரமான முறையிலே வெற்றியீட்டிக் கொண்டார்கள். இந்த போட்டியில் இந்திய அணியுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சல்ட் 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 34 பந்துகளுக்கு பென் டுகட் 34, டொம் 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜோ ரூட் 24, ஹரி புரோக் 19, ஜோஸ் பட்லர் 6, லிவிங்ஸ்டன் 9, காஸ் 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆதில் ரஷீத் 0, மார்க் வுட் 9 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அர்ஷதீப் சிங் 5 ஓவர் பந்து வீசி 33 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். அதே போன்று ஹர்ஷித் ராணா 5 ஓவர் பந்து வீசி 31 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். வசிந்த சுந்தர் 5 ஓவர் பந்து வீசி 43 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட். அக்சர் பட்டேல் 2 விக்கெட், ஹார்திக் பாண்டியா 2 விக்கெட். அதே போன்று குல்தீப் யாதவ் 1 விக்கெட் கைப்பற்றிருந்தார். 8 ஓவர் பந்து வீசி 38 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டு தொடரினை 3-0 என்ற கணக்கில் வென்றிருந்தார்கள் இந்திய அணி. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.